பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. உங்கள் கண்ணீரை காண்கிற தேவனாக தான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கவே ஆசைப்படுகிறார். இப்பொழுது நீங்கள் பல்வேறு வகையான பிரச்சனைகளினால் நெருக்கப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கண்ணீரை மற்ற மனிதர்கள் காண மாட்டார்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அதை பார்க்க மாட்டார்கள். அதை பார்த்தாலும் உங்களை பார்த்து நகைக்கிறவர்களாகவும், இவர்களுக்கு இது தேவைதான், இப்படி இவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கட்டும் என்று மகிழ்கிற ஜனங்கள்தான் மிகுதியானவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். சில மனிதர்கள் உங்களை ஆறுதல் சொல்லுவார்கள். ஆனால் சிறிது நேரம் மாத்திரம்தான் அந்த ஆறுதல் உங்களை தேற்றுகிறதாக இருக்கும். உங்கள் கண்ணீரை மாற்றுவது கூடாத காரியமாக தான் இருக்கும். ஆனால் உங்கள் கண்ணீரை காண்கிற தேவனாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதை மாற்றி உங்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வல்ல தேவனாக தான் இருக்கிறார். இன்றைக்கு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற உங்களை மற்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கிறவர்களாக, அவர்களை அந்த கண்ணீர் வாழ்க்கையிலிருந்து விடுவித்து மற்றவர்களை ஆற்றி தேற்றுகிறவர்களாக மாற்றவும் வல்ல தேவனாக தான் இருக்கிறார். மேலும் சீக்கிரத்தில் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தவும் வல்ல தேவனாக தான் இருக்கிறார். இன்றைக்கு கண்ணீர் வடிக்கிற உங்களை அவருடைய பிள்ளையாக மாற்றி, அவருடைய இரத்தத்தினால் கழுவி, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினால் உங்களை அபிஷேகித்து பரலோக ராஜ்யத்தின் பிள்ளையாக மாற்றுவார். உங்களுடைய கண்ணீர்களை எல்லாம் அவர் அவருடைய துருத்தியில்தான் சேர்த்து வைத்திருக்கிறார். அவைகள் எல்லாம் அவருடைய கணக்கில் இருக்கிறது. இதை குறித்து நாம் பார்க்க வேண்டும் என்றால் சங்கீதம் ஐம்பத்தாறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில், என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர், என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது என்று தாவீது ராஜா சொல்லுகிறார். இப்படியாக தான் நம் ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் கர்த்தர் அவருடைய துருத்தியில் வைத்திருக்கிறார். நம்முடைய கண்ணீரின் கணக்கும் அவரிடத்தில் அல்லவா இருக்கிறது. நீங்கள் ஏன் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் அழாதீர்கள். உங்களை பார்த்துதான் கர்த்தர், மகனே மகளே, நீ அழாதே, நான் உன் கண்ணீரை மாற்றும் தேவனாக தான் இருக்கிறேன் என்று.
ஆகாரை போல வழி தெரியாமல் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறவர்களாக இருக்கிறீர்களா? உங்கள் வனாந்தரமான வாழ்க்கையை செழிப்பான நீரூற்றாக மாற்ற வல்ல தேவனாக தான் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் வழி தெரியாமல் கலங்கி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் என்னும் நீரூற்றை காண செய்ய வல்ல தேவனாக தான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். எசேக்கியா ராஜாவை போல நான் வியாதியாயிருக்கிறேனே, நான் மரண அவஸ்தைப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய பலவீனத்தை காண்கிற தேவனாக தான் இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை எல்லாம் அவர் கணக்கில் அல்லவோ வைத்திருக்கிறார். உங்களுடைய வியாதியை மாற்றி உங்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடுத்து உங்களை அன்றைக்கு எசேக்கியா ராஜாவின் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தது போல உங்களுடைய ஆயுசு நாட்களையும் கூட்டி கொடுத்து உங்களை மகிழ்ச்சியாக வாழ செய்ய வல்ல தேவனாக தான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மரியாள் தன் மரித்த சகோதரன் லாசருவுக்காக கண்ணீர் வடித்தாள். அந்த கண்ணீரை கண்ட தேவன் மரியாளின் சகோதரனாகிய லாசருவை உயிர்த்தெழ செய்தார். அவளை மகிழ்ச்சி அடைய செய்தார். உங்களுக்கும் கூட உங்கள் வாழ்க்கையில் மரித்த நிலைமையில் தொழில்களோ பிள்ளைகளுடைய வாழ்க்கைகளோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையோ மரித்த நிலைமையில் இருக்குமாயின் அவைகளை உயிர்த்தெழ செய்ய வல்ல தேவனாக தான் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை மாத்திரம் கர்த்தர் சமூகத்தில் ஊற்றிவிடுங்கள், மற்ற மனிதர்களுக்கு முன்பாக அல்ல. அவருடைய சமூகத்தில் நீங்கள் ஊற்றும் பொழுது உங்களுடைய கண்ணீரின் கணக்கை அவர் வைத்திருக்கிறார். உங்கள் கண்ணீரை எல்லாம் அவர் கணக்கில் வைத்திருப்பதினால் அதற்கு உடனடியாக பதில் தர வல்ல தேவனாக தான் இருக்கிறார். நீங்கள் இழந்தவைகளை எல்லாம் திருப்பிக் கொள்ள முடியும். இப்படியாக வேதாகமத்தில் அநேகர் தங்களுடைய கண்ணீரை தேவனுக்கு முன்பாக ஊற்றி அவர்கள் வாழ்க்கையில் செழிப்பான ஆசீர்வாதம், அவர்கள் வாழ்க்கையில் தாங்கள் இழந்தவைகளையெல்லாம் மீட்டு கொண்டார்கள். தங்கள் வாழ்க்கையில் தரித்திரமான நிலைகள் மாறினது. தங்களுடைய வாழ்க்கையில் உள்ள இல்லாமை என்கிற இருள் நீங்கி அவர்கள் எல்லா நன்மைகளும் பெற்றவர்களாக மாறினார்கள். நீங்களும் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுடைய கண்ணீரை ஊற்றிவிடுங்கள். அவரிடத்திலிருந்து எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிறவர்களாக மாறிவிடுங்கள். இன்றே கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.